டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையம் எடப்பாடியிலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த பதிவில் 11th and 12th இருக்கக்கூடிய box questions and book back questions பற்றி ஒரு நல்ல ஒரு அப்டேட்டோட உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் கையில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு புத்தகம். ஸோ அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதில் என்னென்ன இருக்குது, நம்மளோட SS publication இல் அந்த புக்கில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற கண்டென்ட் ரிவ்யூ இப்போ நான் ஓரலாக உங்களுக்கு சொல்லிடுறேன். புக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா ஏப்ரல் 3rd வீக்கில் உங்களுக்கு புக்கு லான்ச் பண்ணுறேன். அப்போ நீங்கள் புக்கை கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். புத்தகத்தோடைய விலை என்ன அப்படிங்கிறது ஏப்ரல் 1st வீக்கில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? அதிகமாகலாம் இருக்காது, ரொம்ப கம்மியாக எல்லா மாணவர்களும் வாங்கி பயன்படுத்தும் வகையில் தான் அது இருக்கும். ஓகே, நம்ம புக்குக்குள்ளே என்னென்ன நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பற்றி நான் முழுமையாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பொறுமையாக இருந்து கேட்டுக்கோங்க. ஸோ இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கூட. ஸோ 11th 12th பொறுத்த வரைக்கும் நமக்கு எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் எவ்வளோ கொஷின்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் 10லிருந்து 12 வினாக்கள், இது மினிமம். அதிகபட்சம் 10லிருந்து 15 வினாக்கள் 11th 12th புக்கில் இருந்து எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு ரெகுலராக கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ 11th 12th என்னென்ன புக்ஸ் இருக்குது, நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதாவது அரசியலமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பகுதி, பிறகு எக்கனாமிக்ஸ், எத்திக்ஸ், அறஇயல், மொத்தம் 11th 5 book, physics, chemistry, அது volume 1 volume 2, chemistry volume 1 volume 2, botany, zoology. So மொத்தம் 11 புத்தகங்கள் 11ஆம் வகுப்பில் மட்டும். அதே போல் 12th 11 புத்தகங்கள். மொத்தம் நம்ம படிக்க வேண்டியது 22 புத்தகங்கள். நம்ம அதில் இருக்கக்கூடிய box கொஷின்ஸும் புக் பேக்கும் நம்ம தரவு பண்ணோம் அப்படின்னா அதிகபட்சம் நம்ம 15 வினாக்கள் வந்து எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் எடுக்க முடியும். ஸோ அதை கண்டிப்பாக படித்தா தான் அதை எடுக்க முடியும். ஏன்னா அது ஒரு டிசைடிங் ஏரியா இப்போ இருக்குது. ஏன்னா நிறையா மாணவர்கள் 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய பாடப்பகுதிகளில் நல்ல தரவாக படிச்சிடுறாங்க. பட் 11th 12th படிக்காமல் விட்டதுனால அரை மார்க்கு ஒரு மார்க் வித்தியாசத்தில் ஓவராலில் எஸ்ஐயில் நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகியிருப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனையை ஒரு சொல்யூஷனாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய SS publication இதை பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்படி இந்த 22 புத்தகத்தில் இருக்கக்கூடிய லெசன் வைஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எத்தனை லெசன்ஸ் இருக்கோ ஒவ்வொரு லெசனில் இருக்கக்கூடிய box questions. box கொஷின்ஸ்னால் வெறும் box கொஷின் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியுமா, தகவல் பேழை, மேலும் அறிந்து கொள்க, இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்கல்ல. புக்குக்குள்ளே டீப்பாலாம் போயிருக்க மாட்டேன், ஏன்னா தேவையான விஷயத்தை மட்டும்தான் இந்த புக்கில் கொடுத்துருக்கேன்.
ஸோ ஒரு கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே போல் அந்த ஒவ்வொரு லெசன்லேயும் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் கொஷின்ஸ் முடிஞ்ச பிறகு book back. ஒவ்வொரு லெசனுமே அப்படி தான். இப்போ ஒரு 10 லெசன்ஸ் இருக்குன்னா 10 லெசன்லேயும் ஃபஸ்ட்டு பாக்ஸ் கொஷின்ஸ், மேலும் அறிந்து உங்களுக்கு தெரியுமா, தகவல் பேழை, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட் முடிஞ்ச உடனே book back. அந்த மாதிரி வரிசையாக history, geography, economics, political science, அதேமாதிரி ethics, physics, chemistry, botany, zoology, இந்த மாதிரி கோர்வியாக 11th and 12th நான் தொகுத்து புத்தக வடிவில் டிசைன் பண்ணியிருக்கேன். 22 புக்கும் இனி உங்களுக்கு தேவையில்லை. ஒரே ஒரு புத்தகம் நம்மளுடைய SS publication book உங்கள் கையில் இருந்தால் அந்த 22 புத்தகம் உங்கள் கையில் இருக்கிற ஈக்குவல். சரிங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் தான். சரிங்களா? இது கம்பல்சரி எல்லாருமே படிச்சாகணும். ஏன்னா 11th 12th வந்து டவுன்லோட் பண்ணி படிப்பீங்க. மார்க்கெட்டில் போய் 22 புத்தகங்களில் நீங்கள் ஆவரேஜாக 100 ரூபான்னு போட்டு வாங்கினா கூட உங்களுக்கு நியர்லி ஒரு 2200 ரூபா. ஸோ ஆனால் 100 ரூபாய்க்கு 11th 12th book கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 150 ருபீஸ் ப்ளஸ் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி பார்க்கணும்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு மேலே சார்ஜஸ் ஆகும். அதில் எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு புத்தகத்தையும் நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் தேடி தேடி படிக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து எங்கே விட்டுருக்கோம், எதை படிக்கணும், இது இம்பார்ட்டனா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தெரியறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்மளுடைய SS பப்ளிகேஷனில் அப்படி அந்த சிரமமே உங்களுக்கு இருக்காது. புக்கு நீங்கள் கையில் ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஈக்குவல் டு 22 புக்ஸ். சரிங்களா? இந்த ஒரு புத்தகம் 22 புத்தகங்களுக்கு சமம். ஏன்னா அந்த புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டும், பாக்ஸ் கொஷின் கண்டென்ட்டும், book back கண்டென்ட்டும் உங்களுக்கு 2024 புதிய சமச்சீர் புத்தக அப்டேட் அடிப்படையில் நான் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 800 பக்கங்கள் அடங்கிய புத்தகம். சரிங்களா? ஸோ குறைந்த விலைக்கு தான் கொடுக்க போகிறேன், ஒன்றும் பயப்பட வேணாம். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு விலை என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா alignment work, final alignment work போயிட்டுருக்கு. அதனால தான் நான் வந்து ஏப்ரல் தேர்ட் வீக்கில் புக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த புக்கு உங்களுக்கு வேணும், இந்த 11th 12th box question and book back questions வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பெயர், என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு 11th 12th book back and box question book அப்படின்னு சொல்லி ஒரு டெக்ஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் நோட் பண்ணிக்குவோம். ஸோ புக்கு கைக்கு வந்த உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா புக்கை கேஷ் ஆன் டெலிவரியில் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடும். தமிழகம் முழுவதும் இந்த புக்கை நாங்கள் உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ புத்தகத்தை நீங்கள் ரிசீவ் பண்ணிவிட்டு பைசா கொடுத்தா போதும். புக்கோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படிலாம் ஒரே பண்ண வேணாம். ஸோ காஸ்ட் வைஸ் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா அலைன்மெண்ட்டு தான் போயிட்டுருக்கு. அலைன் பண்ணி ஸோ புக்காக நாங்கள் ஃபைனல் கரெக்ஷன் பார்த்துட்டு புக்கு பிரிண்ட் பண்ணக்குள்ளே தான் இதுக்கு இவ்வளோ காஸ்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு டிசைன் பண்ணுவோம். அப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். அந்த book back தானே, பாக்ஸ் கொஷின் தானே, ஸோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்கணுமா? எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் மெரிட் கேண்டிடேட்டாக நான் வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படக்கூடிய நபராக இருந்தால் உறுதியாக நீங்கள் படித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, நோ எக்ஸ்கியூஸ். ஸோ இதெல்லாம் ஒமிட் பண்ணிட்டு போனால் இதுலேருந்து எங்கடா கேட்க போகிறாங்க? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இந்த கொஷின்ஸ்லாம் இல்லை, 10th வரைக்கும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 11th 12th ஏதோ ஒரு பாக்ஸ் கொஷின்லேயே ஏதோ ஒரு புக் பேக்லேயே கவர் ஆயிருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் இதை கம்பல்சரி படிச்சு தான் ஆகணும். ஸோ தமிழகத்தில் முதல் முறையாக நான் வந்து டிசைன் பண்ணி தொகுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் மேக்ஸிமம். ஸோ புக்கு வந்த உடனே அந்த புக்கோட டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளோட இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயே நான் கொடுத்துருந்தேன் இந்த இன்ஃபர்மேஷன் எத்தனை பேர்த்துக்கு வேணும் அப்படின்னு. கிட்டத்தட்ட நிறையா மாணவர்கள், கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வில்லிங்காக இருந்தாங்க. ஸோ எல்லாரும் நம்பரும் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம குரூப்லேயே நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் எஸ்ஐ எக்ஸாமினேஷன், போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே டெஸ்ட் போயிட்டுருக்கு. ஸோ ரெகுலராகவே டெஸ்ட் போயிட்டுருக்கு. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பிசிக்கான 100 மாடல் டெஸ்ட் புக்கு. தமிழகத்திலே இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு பக்காவான டிசைன் இந்த புக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 7000 வினாக்கள் இருக்குது. ஸோ நான் போலீஸ் ஆகணும், எனக்கு படிக்கிறதுக்கு புத்தகம் இல்லை, நான் எப்படியாவது போலீஸ் ஆகணும், ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன், டெம்பரரியாக ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நான் அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த பிசி எக்ஸாமினேஷன் புக்கை மட்டும் தரவு பண்ணு, 7000 வினாக்கள் ஃபிங்கர் டிப்ஸில் நீ தரவு பண்ணிடு, வேறு எந்த புத்தகமும் வேண்டாம், நீ போலீஸ் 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 ஆயிட முடியும். ஸோ இந்த புக்கை நீங்கள் எஸ்ஐக்கு யூஸ் பண்ணலாமா? அடுத்த கேள்வி. ஏன்னா இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 10th வரைக்கும் தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? 7000 வினாக்களுமே உங்களுக்கு ஜிகே பொறுத்த வரைக்கும் 10th, 11th 12th, அதாவது சைக்காலஜி மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல் புக் அண்ட் RS அகர்வால்ல இருந்து நான் புக் கொஷின்ஸை ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். அதனால் சைக்காலஜி மேக்ஸு இந்த புக்கில் இருக்கக்கூடியது நீங்கள் எஸ்ஐக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஜிகே வந்து எஸ்ஐக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னா 100% யூஸ் பண்ணலாம். ஏன்னா 10th வரைக்கும் இருக்குது. ஏன்னா 10th வரைக்கும் 80%, ஏன்னா எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் 80% வந்து 10th level வரைக்கும் நமக்கு கொஷின்ஸ் கவர் ஆகும். 20% 11th 12th. அதுதான் நான் சொன்னேன் 10லேருந்து 15 வினாக்கள் 11th 12th வரும் அப்படின்னு. ஸோ ஆகையால் நீங்கள் எஸ்ஐ படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் இந்த புக்கை ஒன்று வாங்கிக்கோங்க. ப்ளஸ் 11th 12th இந்த பாக்ஸ் கொஷின் book back கொடுக்குறலாம், அது ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு புக்கு போதும், உங்கள் தலையெழுத்தையே மாற்றும். நம்பிக்கை தான் எல்லாமே. தரமாக கொஷின்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஸ்டாண்டர்டாக. ஸோ இந்த புக்கை வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு யூஸ் பண்ணலாமா? தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரயில்வேக்கு யூஸ் பண்ணலாமா? வேலை வாங்கிட்டு போயிடலாம் இந்த புக் ப்ராக்டிஸ் பண்ணால். ஸோ இந்த புக்கை வந்து ஹைகோர்ட் சர்வீஸ்க்கு படிக்கலாமா? ஹைகோர்ட் சர்வீஸ் பண்ணினா உங்கள் கையில் வேலை இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா விஷயங்கள் எல்லாமே ஒன்று தான். ஸோ நம்ம எந்த எந்த ஃபோக்கஸில் நம்ம எக்ஸாம்ஸ் எழுதுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிடித்த மாணவர்கள் உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். So all the best, good luck, thank you.